வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோல தமிழ் கடவுள் முருகனுக்கு காவடி எடுப்பது ஏன், முதலில் காவடி எடுத்தது யார் என்பதை பற்றி பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. சரி நண்பர்களே, இப்ப நம்ம வீடியோவுக்குள்ள போகலாம். தைப்பூச திருநாளன்று ஆறுபடை வீடுகள் உள்ளிட்ட அனைத்து முருகன் மற்றும் சிவாலயங்களில் திருவிழாக்கள் களை கட்டியிருக்கும். தைப்பூசத்தையொட்டி பால்குடம், காவடி, பாதயாத்திரை என பக்தர்கள் முருகன் கோவில்களுக்கு படையெடுத்து வருவார்கள். முருகன் கோவிலுக்கு பாதயாத்திரையாக பக்தர்கள் செல்லும் போது காவடியை சுமந்து கொண்டு ஆடிப்பாடி மகிழ்ந்து இறுதியில் கோவிலை அடையும் போது மனதில் உள்ள பாரங்கள் குறைந்து புத்துணர்ச்சி பெறுகிறார்கள். ஒரு காலத்தில் இடும்பன் என்னும் அசுரன் வாழ்ந்து வந்தான். முருகனின் வேலால் அசுரர்கள் அழிந்தமையால் மனைவி இடும்பியுடன் இடும்பன் வனவாசம் சென்றான். இடும்பன் அசுரனாக இருந்தாலும் சிறந்த பக்திமான். அகத்திய மாமுனிவர் இமயமலை சாரலில் இருந்த இரண்டு மலை சிகரங்களுள் ஒன்றை சிவனாகவும் இன்னொன்றை சக்தியாகவும் வழிபட்டு வந்தார். அவை சிவகிரி என்றும் சக்திகிரி என்றும் அழைக்கப்பட்டது. அந்த இரு மலைகளையும் பொதிகை மலைக்கு கொண்டு வர விரும்பினார். அத்தகைய பலம் தருவதற்கு முருகப்பெருமானை வழிபட்டார். முருகன் அருளால் அந்த இரண்டு சிகரங்களையும் தூக்கிக் கொண்டு கேதாரம் வரை வந்தவர் அங்கு சிறிது நேரம் ஓய்வெடுத்தார். அப்போது இடும்பனும் அவன் மனைவி இடும்பியும் அகத்தியரை வணங்கி அருள் புரிய வேண்டினார்கள். அகத்தியர் இடும்பனை நோக்கி, இந்த இரண்டு மலைகளையும் தென் திசை நோக்கி பொதிகை மலையில் கொண்டு வந்து வைத்தால் உமக்கு பேரும் புகழும் கிடைக்கும் என்றார். அகத்தியரின் கட்டளையை ஏற்று இடும்பன் மலையை தூக்கும் ஆற்றலை தர வேண்டும் என்று வேண்டினான். அவரும் முருகனுடைய மூல மந்திரத்தையும் வழிபடும் முறையையும் கற்றுத் தந்தார். முனிவரை வணங்கியபடி முருகப்பெருமானை நினைத்து மூல மந்திரத்தை ஜெபித்தான். அப்போது அஷ்ட நாகங்கள் கயிறுகளாக அவனிடம் வந்தன. பிரம்மதண்டம் புஜதண்டமாக தோள் மீது சுமக்கின்ற தடியாக வந்தது. இடும்பன் குருமுனிவரின் தவத்தையும் முருகனின் ஆற்றலையும் கண்டு வியந்தான். நாகக் கயிறுகளை உரிகளாக்கி இரண்டு மலைகளை தூக்கி உரிகளில் வைத்தான்.
பிரம்மதண்டத்தை தோள் மீது வைக்கும் தடியாக்கி இரண்டு பக்கங்களிலும் பக்கத்துக்கு ஒன்றாக மாட்டி முருகப்பெருமானின் மூல மந்திரத்தை நினைத்து முழங்காலை ஊன்றியபடி பிரம்மதண்டத்தை தோளில் வைத்து முருக நாமத்தை கூறியபடி எழுந்தான். சிவகிரி சக்திகிரி மலையை காவடி போல தோளில் சுமந்து கொண்டு வந்தான். அனைத்தையும் அறிந்து முருகப்பெருமான் அந்த மலைகளை திருவாவினன்குடியில் நிலை பெற்றிருக்க திருவிளையாடல் புரிந்தார். வழியெங்கும் சுமை தெரியாமல் இருக்க முருகநாமத்தை பாடியபடி வந்தான். வழியில் சற்று இளைப்பாற எண்ணி காவடியை இறக்கி வைத்து ஓய்வெடுத்தான். இளைப்பாறுதல் முடிந்ததும் காவடியை தூக்க முயன்றான். முன்பு போல் கனமாக இருந்தது. இடும்பியும் அவனோடு சேர்ந்து தூக்க முயன்றாள். ஆனால் அசைக்கக்கூட முடியவில்லை. அதை பார்த்து சிறுவன் ஒருவன் சிரித்தான். ஏற்கனவே தூக்க இயலாத கோபத்தில் இருந்த இடும்பன் சிறுவனை அடிக்கப் பாய்ந்தான். அவனால் முடியவில்லை. மாறாக மயக்க முற்று நிலத்தில் வீழ்ந்தான். இடும்பனின் மனைவிக்கு வந்தது சிறுவனல்ல பழனிமலை முருகன் என்று புரிந்து கொண்டாள். ஐயனே, எனக்கு மாங்கல்ய பிச்சை அருள வேண்டும் என்று கெஞ்சினாள். மனமிறங்கிய முருகப் பெருமான் அருள் புரியவே இடும்பன் எழுந்தான். இருவரும் முருகப்பெருமானை வணங்கி மகிழ்ந்தார்கள். அப்போது முருகன், இடும்பனே, இந்த இரண்டு மலைகளும் இங்கேயே இருக்கட்டும். இந்த இருமலையின் மேல் யாம் எழுந்தருளி பக்தர்களை காப்போம். இம்மலையின் அடிவாரத்தில் நீ காவலாக இரு. சக்திகிரி சிவகிரியை நீ சுமந்தது போல் என்னை பார்க்க வரும் பக்தர்களும் பல பொருள்களை சுமந்து வந்து தங்கள் வேண்டுதல்கள் வைப்பார்கள். நான் அவர்களுக்கு அருள் பாலிப்பேன். முருகப்பெருமானுக்கு பக்தர்கள் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, அக்னி காவடி, சந்தனக் காவடி, சர்க்கரை காவடி, சர்பகாவடி, இளநீர் காவடி, வேல் காவடி, கரும்பு துளி காவடி என பல காவடிகள் எடுத்து தங்கள் வேண்டுதல்களை வைக்கின்றனர். மிகுந்த சக்தி வாய்ந்த கருணைமிகு இடும்பன் கோயில் அமைந்த புண்ணிய பூமியாம் காடுவெட்டி விடுதி என்பது இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் அமைந்துள்ள தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரத்தநாடு வட்டத்திற்கு உட்பட்ட திருவோணம் அருகில் ஓர் கிராமமாகும். தீராத வினையெல்லாம் தீர்க்கும் அருள்மிகு காவடி தந்த இடும்பன் சுவாமி ஆலயம் மகிமை நிறைந்த மந்திர சக்தி வாய்ந்த பூமியாகும். இந்த இறைவனை வந்து வழிபட்டால் திருமணம் விரைவில் கைகூடும், குழந்தை வரம் கிடைக்கும், வறுமை நீங்கும்.
தஞ்சை ஜில்லா காடுவெட்டி விடுதியில் சக்தி வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ இடும்பன் வழிபாடு மகத்துவமானது. இங்கு வந்து ஒரு முறை வழிபட்டால் பில்லி சூனியம் கந்திருஷ்டி பாதிப்புகள் உடனடியாக தீரும். இங்கு வந்து வழிபட்டால் யார் பில்லி ஏவல் செய்தார்களோ அவர்களுக்கே திரும்பி சென்றுவிடும். நல்லவர்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆகவே தர்ம வழியில் நடப்பவர்களுக்கு தலை சிறந்த ஆலயம். ஒரு விசித்திரம் என்னவென்றால் மேற்கில் உள்ள பழனி மலை இடும்பன் மலை கோயிலும் கிழக்கில் உள்ள இடும்பவனம் இடும்பர் தவம் இருந்த இடமும் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளது. மேலும் ஒரு அபூர்வம் என்னவென்றால் அருள் பொங்கும் காடுவெட்டி விடுதி அருள்மிகு இடும்பர் கோயிலும் அதே நேர்கோட்டில் இந்த இரண்டு தலத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் அமைந்துள்ளது. இன்னும் ஒரு அற்புதம் யாதெனில் காடுவெட்டி விடுதி அருள்மிகு இடும்பர் கோயிலுக்கு வடக்கு பகுதியில் திருவண்ணாமலையும் தெற்கு பகுதியில் கடற்கரையில் மீமிசல் முருகன் கோயிலும் ஒரே நேர்கோட்டில் உள்ளது. முருகபக்தனான இடும்பனுக்கு முருகன் கோயில்களில் சிறப்பிடம் அளித்தனர். இடும்பன் பூசை பல கோயில்களில் மகோற்சவத்தை அடுத்து நடைபெறுதல் வழக்கம். திருவோணம் அருகே கீழமேட்டுப்பட்டி கிராமத்தில் உள்ள கோவிலில் விநாயகர், இடும்பன் மற்றும் முருகன் ஆகிய பரிவார தெய்வங்கள் அமைந்துள்ளது. உங்கள் எல்லோருக்கும் முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.